பன்னாட்டு அறிஞர்கள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களிலே எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த இடத்திற்காக வருகை தந்திருக்கின்றார்கள் மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் SS Hyder அலி மிஸ்பாஹி ஆலிம் ஹஸ்ரத் அவர்கள். தற்சமயம் மேலப்பாளையம் உஸ்மானியா அரபுக் கல்லூரியிலே அவர்கள் முதல்வராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஹஸ்ரத் அவர்களே, நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி பல இடங்களிலே இந்த மாதத்திலும் எந்த மாதத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகள் பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த அஹ்லுல் பைத்துக்களுக்கும் தரிகாக்களுக்கும் இடையிலான நிறைய தொடர்புகள் நிலவுகின்றன. உங்களுடைய பார்வையிலே அஹ்லுல் பைத்துக்களும் தரிகாக்களும் ஏன் மக்களுடைய வாழ்வில் முக்கியத்துவம் பெறுகிறார்கள் என்ற கருத்தை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி முஹம்மத் இப்னு அப்துல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ அஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். அல்லாஹுவின் மகத்தான பேரருள். ரொம்ப அருமையான கேள்வி. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவு கூறப்படுகிற புனிதமான இந்த மீலாதின் மகத்தான இந்த நாளில் நான் மக்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை மாத்திரம் அல்லாஹ் மகத்தான இடத்தில் கொண்டு நிறுத்தவில்லை. அவர்களை அவன் கொடுத்த கண்ணியம் அதற்கு நிகரான வேறொரு கண்ணியம் இல்லை என்று சொல்கிற அளவிற்கு அவர்களை மேம்படுத்தினான், உயர்த்தினான். அதை விட மேலாக அவன் இன்னொரு காரியம் செய்தான். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சார்ந்திருந்த எல்லோரையும் கண்ணியப்படுத்தினான். பெருமானாரின் தோழர்கள் உலகத்தில் மகத்தான வரலாற்றின் பல பக்கங்களை பெற்றார்கள். எல்லாவற்றுக்கும் மேலால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அகுல பைத்துகளை அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான். யார் அகுல பைத்துகள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் குடும்பத்து பிள்ளைகள். சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹுவையும் அதன் அடிப்படையாக வைக்கிறார்கள். அன்னை ஃபாத்திமுத்து ஸஹரா மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றெடுத்த பாக்கியம் நிறைந்த பிள்ளை. அன்னை ஃபாத்திமுத்து ஸஹராவின் பிள்ளைகள் இமாம் ஹசன் ஹுசைன். நான் ஒரு இரு செய்திகளை அந்த அகல பைத்தின் மகத்துவத்தை ஞாபகப்படுத்துகிறேன். அலி ரலியல்லாஹு அன்ஹுவை கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேன்மைப்படுத்தி சொன்ன வார்த்தை, எல்லாருமே அல்லாஹ்வை பிரியப்படுறோம், ரசூலை பிரியப்படுகிறோம். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வும் ரசூலும் இந்த உலகில் ஒருவரை பிரியப்படுவார்கள் என்றால் அவர் என் அகல பைத் அலி என்றார்கள். அல்லாஹ்வே நேசிக்கும் மனிதரை இந்த மண்ணில் பார்க்க வேண்டுமா? அவன் ரசூலான நான் நேசிக்கும் மனிதர் ஹஸரத் அலி என்கிறார்கள். பாத்திமுத்து ஜஹராவை பெற்றெடுத்தது மாத்திரமல்ல, பாத்திமா பித்அத்து மின்னி, உலகத்தில் யாரும் இப்படி தன் மக்களை சொல்லியிருக்க முடியாது. பாத்திமா என் சதை துண்டு என்றார்கள். பாத்திமாவை மகிழ்விக்கிற போது நான் மகிழ்கிறேன். பாத்திமா மனசு கோணும் என்றால் அதற்கு காரணமாக அலியவர்களே நடந்தாலும் பாத்திமா மனம் கோணவில்லை, இந்த நபியின் மனம் கோணும் என்றார்கள். அகல பைத்தை தூக்கி நிறுத்திய இடம்.
அவர்களின் பேர பிள்ளைகள் அடுத்து வருகிறார்கள், இமாம் ஹசன் ஹுசைன். அவர்கள் மீது அந்த கண்ணியத்தை தூக்கி நிறுத்த புஜத்திலே சுமக்கிறார்கள் ரெண்டு பேரையும். வலது புஜத்திலே இமாம் ஹசன், இடது புஜத்தில் இமாம் ஹுசைன். இரண்டு பேரையும் சுமந்து சொன்னார்களாம், வானை நோக்கி பாரி உயர்த்தி, அல்லாஹும்ம இன்னி உஹிப்புஹுமா, ரப்பே உனக்கு தெரியும் இந்த ரெண்டு பிள்ளைகளையும் நான் நேசிக்கிறேன். வ அஹிப்பஹுமா என்றார்கள், நீயும் இவர்கள் இரண்டு பேரையும் நேசிக்க வேண்டும். அது அவர்களுடைய ஆதங்கம். அடுத்து ஒரு செய்தியை, உலகம் உள்ள வரையிலும் அகல பைத்தோடு நடந்து கொள்கிறவர்களுக்கு கிடைக்கும் பாக்கியத்தை சொல்கிறார்கள். வ அஹிப்ப மன் அஹப்பஹுமா, என் பேர பிள்ளைகள் இமாம் ஹசன் ஹுசைன் இவர்களின் பாரம்பரியத்தில் வருகிறவர்களை யாரெல்லாம் நேசிப்பார்களோ அவர்களையும் நீ நேசிக்க வேண்டும் என்றார்கள். எங்கே கொண்டு நிறுத்துகிறார்கள்? அகல பைத்துகளை நான் நேசிக்க வேண்டும், நான் நேசிப்பதால் அல்லாவே என்னை நேசிப்பான். அல்லாஹ் நேசிக்கிறான்ங்கிறத கன்ஃபார்ம் பண்றாங்க. அல்லாஹ் நீ நேசிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையாக பிரார்த்தனையை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்தாங்க. அவங்க கேள்வியில் அழகா கேட்டாங்க, அகல பைத்துக்கும் தரீகாக்கும் உள்ள ஒரு தொடர்பு. இங்க தரீகாவினுடைய பெரும் பெரும் தரீகாக்களை எடுத்தால் எல்லாமே அகல பைத்தின் பாரம்பரியத்திலேயே அந்த தரீகாவினுடைய முன்னவர்களாக இருந்த ஷேகுமார்கள் உருவாகிறார்கள். காதிரியா பிரபலியமான தரீகா. இங்கேயும் நம்முடைய அல்லாமா இந்த தரீகாவை இங்கே வளர்த்து கொண்டு வந்த மகான்கள் காதிரியாவினுடைய தொடரிலேயே இருக்கிறார்கள். முஹையத்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி கத்தஸல்லாஹு சிருல் அசீஸ் இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுனுடைய பாரம்பரியத்திலே வருகிறார்கள். காதிரியா தரீகாவை உலகத்தில் முகவரிப்படுத்திய காலம் இன்று வரையிலும் உலகமெங்கும் காதிரியா தொடர்கிறது. அல்லாவை நோக்கி அடியார்களை நகர்த்தும் பாதைதான் தரீகாக்கள். அல்லாஹுவோடும் ரசூலோடும் அழகிய உறவுகளை மனிதர்களுக்கு கொடுத்து பண்படுத்துகிற பாதை. எல்லாவற்றுக்கும் மேலால் ஆன்மீக சிந்தனையை மனித இதயத்தில் விதைக்கிற பாதை. அதற்கும் மேலால் மனிதர்களை மதிக்கும் மனோபக்குவத்தை கொடுக்கும் பாதை தரீகா. இன்னும் கொஞ்சம் சொன்னால் இறைவனையே அடையும் பாதை தரீகா. அந்த தரீகாக்கள் எங்கள் அகல பைத்தின் பாரம்பரியத்திலேயே வருகிறது. காதிரியாவினுடைய மிகப்பெரிய நிறுவனர் அல்லாமா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுனுடைய பாரம்பரியம். அல்லாமா அபுல் ஹசன் ஷாதிலி, ஷாதிலியாவின் தரீகா, ஷாதிலியா தரீகா உலகத்தில் மிகச்சிறந்த புனிதர்களை வார்த்தெடுக்கும். அந்த தரீகாவினுடைய நிறுவனராக, ஷேகாக, மகானாக தோற்றுவித்த இமாம் அபுல் ஹசன் ஷாதிலி இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுடைய பாரம்பரியத்திலேயே வருகிறார்கள். ஒன்னு ரெண்டை மாத்திரம்தான் சொல்ல முடியும். இங்கே தரீகத்துல் பதவியா, பதவியா தரீகா உலகத்தில் பல நாடுகளில் வேறு பதித்தது.
மிகச்சிறந்த ஞானிகளை உருவாக்கியது. அல்லாமா சையீது அஹமதுல் பதவி ரஹ்மத்துல்லாஹி அலை இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுனுடைய பாரம்பரியத்திலே வருகிறார்கள். உலகம் மறக்க முடியாத மாமனிதர் இமாம் அகமது கபீர் ரிஃபாயி ரஹ்மத்துல்லாஹி அலை. நீங்கள் உலகத்தினுடைய எந்த நாடுகளுக்கு போனாலும் ரிஃபாயி நாயகம் போற்றப்படுவார்கள். அல்லாமா ரிஃபாயி நாயகத்தால் உருவாக்கப்பட்ட தரீகா ரிஃபாயியா அல்லாமா அகமது கபீர் ரிஃபாயி அவர்கள் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு பாரம்பரியத்திலே வருகிறார்கள். நான் நிறைவாக சொல்வேன், அல்லாமா சையீது அகமது தசூகி, சையீது இப்ராஹிம் தசூகி அவர்களால் உருவாக்கப்பட்டது தரீகா தசூக்கியா. தரீகா தசூக்கியாவில உருவான பெரியார்கள் எல்லாம் அவங்களுடைய பிரார்த்தனை என்ன தெரியுமா? ரப்பே, உன் தரிசனம், உன் ஹபீபான முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய தரிசனம் இந்த உலகத்தில் நாங்கள் பெற்றே மூச்சை விட வேண்டும் என்று கேட்டவர்கள். அந்த தரீகா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு பாரம்பரியத்தில் வருகிறது. மொத்தத்தில் நீங்கள் பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அகல பைத்துகள் தரீகாக்களை அந்த சங்கிலி தொடரில் உருவாக்குகிற இடம் கிடைத்த போது உலகம் மாணவியின் அற்புதமான அந்த சேவையில் மனிதர்கள், புனிதர்கள், பண்பாளர்கள், ஒழுக்க சீலர்கள், மற்றவர்களை மதிக்கும் மனோபக்குவம் உடையவர்கள், நாட்டுக்கும் வீட்டுக்கும் சமுதாயத்திற்கும் மிகச்சிறந்த உயர்வான நன்னோக்கம் படைத்த மனிதர்களை எப்படி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்களோ, வார்த்தெடுத்தார்களோ, அந்த பாதையை அகல பைத்துகள் தொடர்ந்தார்கள். கியாமத் வரைக்கும் தொடர வேண்டுமே. அவர்களின் பாரம்பரியத்தில் தரீகாக்கள் இன்றைக்கு அந்த அறப்பணிகளை ஆற்றுகிறது. தரீகா உள்ள ஒருத்தர் போயிட்டார்னா அவர் சொந்த வாழ்க்கையில் பக்குவம் பெறுகிறார், பேணுதல் பெறுகிறார், பக்தி அடைகிறார், மற்றவர்களை மதிக்கிறார், தன்னை லேசாக்கிக் கொள்வார், இறுதியில் அல்லாஹ்வையே அடைந்துதான் மூச்சை பிரிக்கிறார். எத்தனை பெரிய பாக்கியம்! ஒரு அற்புதமான இந்த பாக்கியங்களை அகல பைத்துகளை விதை விதைத்தார்கள். போற்றுவதில் மகிழ்கிறோம். உங்களிடத்தில் கூலி கேட்கவில்லை என்றார்கள் நபிகள் நாயகம். இல்லல் முவத்தத பில் குர்பா, என் குடும்பம் எங்கிருந்தாலும் அவர்களை நேசித்து விடுங்கள், என் குடும்பத்தின் மீது அன்பு காட்டுங்கள் என்று இந்த சமூகத்திற்கு கோரிக்கையாகவும் விருப்பமாகவும் கேட்டார்கள் உத்தம நபிகள். நமக்கு கடமை இருக்கிறது அகல பைத்துகளை நேசிப்பது, அகல பைத்தின் தொடரை உண்டாக்கி கொடுத்த தரீகாக்களை, தரீகாக்கள் ஷேகுமார்களை நேசிக்க வேண்டிய கடப்பாடும் நமக்கு இருக்கிறது.
நாங்கள் நிகழ்ச்சியை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்கின்றோம். நிகழ்ச்சியிலே எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருக்கிறார்கள் தமிழ்நாடு சென்னை பல்லவாக்கம் அல் மஸ்ஜித் மஹமூதிலே தற்சமயம் தலைமை இமாமாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றவர்களும், அதே போன்று மன்பௌ சாலிஹ் பெண்கள் அரபுக் கல்லூரியிலே முதல்வராகவும் பணியாற்றி